வேலும் மயிலும் சேவலும் துணை. சிதம்பர ரகசிய பீடம் தில்லையம்பல நடராஜர் சன்னதிக்கு அருகில் அமைந்துள்ளது. சிற்சபையில் சபாநாயகரின் வலப்பக்கத்தில் உள்ள ஒரு சிறிய வாயிலின் உள்ளே பொன்னால் ஆன வில்வ மாலை சாத்தப்பட்டு திரஸ்கிரினி என்கிற நீல வஸ்திரத் திரையால் மூடப்பட்டிருக்கும். திரை அகற்றப்பட்டு கற்பூர ஆரத்தி காட்டப்படும் போது இங்கு தொங்கும் வில்வ தலமாலை காட்சியை காணலாம். மூர்த்தி ஏதும் இல்லாமல் வில்வத்தலம் தொங்குவதன் ரகசியம், இறைவன் இங்கு ஆகாய வடிவில் முதலும் முடிவும் இல்லாது இருக்கிறார். அந்த இறை சக்தியை வெட்ட வெளியில் உணர முடியும் என்பதே பஞ்சபூத தலங்களில் ஆகாய ஸ்தலமான சிதம்பர ரகசியம். பரம ரகசியமாகவும் பராபர ரகசியமாகவும் விளங்கும் சிதம்பர ரகசியம் சிவரகசியமாகும். உயிர்களால் உணர முடியாததும் புலன்களால் அறிய முடியாததுமே சிதம்பர ரகசியம். இப்போது சிதம்பரம் திருப்புகழ் ஒன்று காணலாம். சிதம்பரம் திருப்புகழ். முத்த மோகன தத்தையினார் குரலொத்த வாயித சர்க்கரை யார்நகை முத்துவாரணி பொற்குவடார் முலை விலை மாதர் மொக்கை போக சகித்திடுவார் பொருள் பற்றி வேறுமழைத்திடுவார் சிலர் முச்சலீலிகை சொக்கிடுவாரிடர் கலிசூழ சித்திலாட அழைத்திடுவார் கவடுற்ற மாதர் வளைப்புகு நாயனை சித்தி ஞானம் வெளிப்படவே சுடர் மடமீதே சித்தலாம் ஒரு மித்துணதாரினம் வைத்து நாயனர் உட்பெறவே பொருள் செப்பி ஆறுமுகப்பரிவோடுனர் அருள்வாயே. தத்தனானதனத்தனதான நடுக்கை வேரி முழக்கிடவே கடல் சத்த தீ உதயித்தை மாளிட விடும் வேலா சத்திலோக பரப்பரமேசுர நித்த மாடுகளற்கருணாகர தற்பராபரணி தொடர்பாலுரை உமைபாலா துத்தி மார்முலை முத்தணி மோகன பொற்பிரகாச முழக்குரமான்மகள் துப்பு வாயுதல் வைத்தனை சோதிவன் மணிமார்பா சுட்டி நீலரத்தின மாமையில் உற்று மேவியருட்புலியூர் வள சுத்தனே சசி பெற்ற பெநாயகி பெருமாளே பெருமாளே பெருமாளே.